இது ஒரு ஏழைத்தாயின் தாலாட்டு. வானத்து நிலவாட்டம் வந்து நீ பொறந்திருக்க, காணக் குயிலெல்லாம் கவிபாடக் காத்திருக்க, ஓலக் குடிசையில ஒழுக்கு திண்ணையில கோரப்பாய் தூளியில கொடிமலரே நீ தூங்கு. பூமியில பூப்போல வந்து நீ பொறந்திருக்க, பூக்களெல்லாம் உனைக்காண பூத்து தவமிருக்க, பூங்காத்து வாசல் வந்து தாலாட்டக் காத்திருக்க, வாடாத மலரே என் கண்மணியே நீ தூங்கு. தூங்கிடும் வேளையிலே தூங்கு என் பைங்கிளியே, தூளியில் வரும் தூக்கம் துக்கமில்லா தூக்கமடி. தோழி நீ வளர்ந்துவிட்டால் உன் தூக்கம் தொலையுமடி. துன்பம் துரத்தாத காலமிது தூங்கிடடி. வானம் இருட்டுதடி மேகம் கருக்குதடி, வாசலில் மழை பெஞ்சா திண்ண நனையுமடி. திண்ணையில பெஞ்ச மழை தூளியில் தெறிக்குமடி. தூளி நனையும் வரை பொன்மலரே தூங்கிடடி. மண்ணெண்ண விளக்கு உள்ள மங்காம எரியுதடி. திண்ணையில விளக்கேத்த தேன்நிலவு தெரியுமடி. பண்ணை விளக்கெல்லாம் பெண்ணே இங்கில்லையடி. வெண்ணெய் நிலவொளியில் என் வெற்றிலையே தூங்கிடடி. வறுமை வாட்டுவதால் வயிறு காயுதடி. ஒருவேளை சோறு இங்கு உலையில் வேகுதடி. இந்த கொடுமையெல்லாம் தெரிந்தால் உன் தூக்கம் தொலையுமடி. இளமை காலமிது இனிமையாய்த் தூங்கிடடி. தாத்தா ஓடி வந்து தலைகோதி பூச்சூட்ட, பாட்டி பைந்தமிழில் பக்குவமாய்த் தாலாட்ட, அத்தை ஓடி வந்து அழகாகச் சோறூட்ட, அன்னை மடியிலே என் அன்னமே நீ தூங்கிடடி.